Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பிறவி குணம் விட்டு போகாது. ஒரு குரங்காட்டி சில குரங்குகளை வாங்கி அவற்றிற்கு நடனமாட கற்றுக் கொடுத்தான். அவை மிகவும் அற்புதமாக நடனமாடும் திறனை பெற்றன. குரங்காட்டி குரங்குகளை நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று அவற்றை மக்கள் முன்னாடி நடனமாட வச்சான். மக்கள் அவற்றை கண்டு மிகவும் ரசிச்சு பாராட்டினாங்க. நடன குரங்குகளின் பெருமையை நாட்டின் மன்னன் கேள்விப்பட்டான். குரங்கின் நடன காட்சிக்கு நாட்டின் முக்கியமான பிரமுகர்கள் அனைவருமே அழைக்கப்பட்டிருந்தாங்க. குறிப்பிட்ட நேரத்துல குரங்குகளின் நடன நிகழ்ச்சி ஆரம்பமாயிற்று. குரங்காட்டி குரங்குகளுக்கு அழகான பட்டாடை அணிவித்திருந்தான். மனிதர்களை விட சிறப்பாக அழகாக குரங்குகள் நடனமாடின. அதை கண்ட மன்னன், மனிதர்களை விட விலங்குகள் எவ்வளவு மேம்பட்டவை, கொஞ்ச காலம் சென்றால் மனிதனை விட விலங்குகளே உயர்ந்தவை என்ற நிலை ஏற்பட்டுவிடும் போலிருக்கிறதே அப்படின்னு சொன்னான் மந்திரியிடம். இதை கேட்ட மந்திரி, இல்லை மன்னா, குரங்குகள் குரங்குகள் தான், மனிதர்கள் மனிதர்கள் தான் அப்படின்னு சொன்னாரு. ராஜா உடனே அதை பார்த்துட்டு, அது எப்படி, நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், பழக்கப்படுத்தினா விலங்குகளும் மனிதரையே மிஞ்சிவிடும் அப்படின்னு சொன்னான் மன்னன். அப்போது முன்வரிசையில் அமர்ந்து வேர்க்கடலை சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுமியின் வேர்க்கடலையில் இருந்து சிறிது எடுத்து குரங்குகள் முன்னாடி வீசினாரு அந்த மந்திரி. அவ்வளவுதான், ஆடிக்கொண்டிருந்த நடனத்தை விட்டுவிட்டு ஓடி வந்து கடலை பொறுக்குவதில் சண்டை போட்டுக் கொண்டன அந்த குரங்குகள். குரங்காட்டி எவ்வளவோ கத்தியும் கேட்கவே இல்லை குரங்குகள். அந்த சண்டையில அழகாக உடுத்தியிருந்த பட்டு பாவாடை, தலை அலங்காரம் எல்லாம் கலைந்து போனது. இதை பார்த்த அரசன், மனிதன் மனிதன் தான், குரங்கு குரங்கு தான், பிறவி குணம் யாரை விட்டு போகும் அப்படின்னு மந்திரி கிட்ட சொன்னான். பிறவி குணம் அப்படிங்கிறது இங்க சாதாரணமான ஒரு வார்த்தையா தான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக எல்லாருக்குமே எவ்வளவுதான் படிப்பறிவு, சொல்லறிவு, பட்டறிவு இருந்தாலும் சில சமயங்கள்ல சிலருக்கு நல்ல கெட்ட விஷயங்கள்ல மாறுபட்ட செயலோ நடவடிக்கையோ இருக்கும். அது யாரும் எதிர்பார்க்காத வகையில இருக்கும். அடிக்கடி எல்லா சூழ்நிலைகளையும் மாறுபட்டு செயல்படுவதை தடுக்கவே முடியாது. எத்தனை முறை சொன்னாலும் கேட்காமல் தான் நினைப்பதையே செய்வாங்க. இதைத்தான் பிறவி குணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சிலர் விரோதிக்கும் உதவி செய்வாங்க, சிலர் நல்ல நட்புக்கும் துரோகம் செய்வாங்க. இப்படி செய்வதால வரும் விளைவை பற்றி கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் செய்ததையே திரும்ப திரும்ப செய்யறது தான் பிறவி குணம் அப்படின்னு இந்த கதையில நம்ம சொல்றோம். அடித்தாலும் அன்பு பாராட்டுவது நாய்க்கும், பால் வார்த்தாலும் பாம்பு நம்மையே கடிப்பதும் பிறவி குணம்தான். சில பேர் செய்யும் தவறுகளை நம்ம என்னதான் சுட்டி காட்டினாலும் அவங்க செய்யறதையே திரும்ப திரும்ப செய்து தீயவர்களுடனேவே பழகி அவங்களுடைய தவறுகளை மேலும் மேலும் அதிகமாக்கி கொண்டு போவாங்களே தவிர அவங்க மாறவே மாட்டாங்க. அதை தான் இந்த கதை நீதியாக சொல்கிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.